வணக்கம் நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன். இப்போ நம்ம என்ன பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, நமக்குள் இருக்கும் நோய் என்ன? எனக்கு எந்த நோயும் இல்லையப்பா அப்படின்றாதீங்க உடனே. எல்லோருக்குள்ளும் ஒரு நோய் இருக்கிறது, எல்லா சமுதாயத்துக்குள்ளும் ஒரு நோய் இருக்கின்றது. நம்ம பேச போறது நமக்குள்னா உள்ளுக்குள்ள இருக்கிற நோய் அல்ல, அகநோயை பத்தி பேசுறது இல்ல. புறத்தாலும் அகத்தாலும் கலந்து இன்று நம்மளே பின்னி பிணைந்து கொண்டிருக்கின்ற ஒரு நோய், அதான் ஜாதி. ஜாதியை பத்தி நான் பேச வரலைங்க, எல்லாம் தப்பா நினைச்சிட்டாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு மதம், இந்து மதம். இந்த மதத்திலே ஒரு ரெண்டு ஊர் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டே வச்சுக்குவோம், இல்லை ஏதோ நம்ம வெளி மாநிலத்தை வச்சுக்கலாம். ஒரு பருவமடைந்தவர்கள் காதல் பண்றாங்க அப்படின்னா அதுல மொதல் பிரச்சனை என்னங்க வரும்? கேஷுவலா நீங்களே யோசிச்சு சொல்லுங்க, முதல் பிரச்சனை என்ன வரும்? ஒரு காதல் திருமணம், அதில் முதல் எதிர்ப்பு எதுவாக இருக்கும்? கண்ணை மூடிட்டு சொல்லலாம், ஜாதி. இந்த ஜாதி உருவானது எப்படி, அதை பார்க்கறதுக்காக தான் நாம இன்னைக்கு இந்த பதிவை போடுறோம். நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்குள்ள வந்துட்டோம்னாலே இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஓகேங்களா? அது எப்படி உருவானுச்சுன்னு தெரியணும்ல. கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்மளால அதை தடுக்க முடியாது. அரசாங்கத்தாலேயே அரசாங்கத்தால் கூட அதை தடுக்க முடியவில்லை. எப்படி உருவானுச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? என்ன சொல்றாங்க? சூத்திரர், வைசியர், சத்திரியர், பிராமணர், இப்படி பிரிச்சுட்டாங்க. இதுல உட்பிரிவெல்லாம் விட்டுருங்க. பேசிக்கா இந்து மதம்னா இது நாலு பிரிச்சிடுறாங்க. இது எப்படி உருவானுச்சு தெரியுங்களா? இது ஜாதியே கிடையாதுங்க. அவரவர்கள் செய்கின்ற தொழிலை வைத்து. இப்போ ஒரு ஞான வகுப்புக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு குடிமகன் இருக்கிறார் ஒரு நாட்டிலே. அவரால் வந்து தினமும் வேலைக்கு போனாதான் வீட்டில் வந்து அவரோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும், குழந்தை குட்டிங்களை பார்க்க முடியும். அப்போ அவர் வந்து ஒரு ஞான உபதேசத்தை பெறுவதற்கு நேரம் ஒதுக்கி அங்கே குருகுலத்திற்கு செல்ல முடியாது. அவர் சூத்திரர், தினமும் வேலைக்கு சென்று தன்னுடைய பிழைப்பை செய்பவர். அவ்வளோதாங்க, இதுல ஜாதி இல்லை. எங்க ஜாதி வருதுன்னு இப்போ கேட்டுட்டே வாங்க, சொல்றேன் லைனா. அடுத்ததாக வைசியர். வைசியர் என்பவர் பொருட்களை வாங்கி விற்பவர், இடையில் ஒரு லாபம் வைத்து விற்பவர். அவருக்கு எப்பொழுதுமே வந்து ஓட்டத்திலேயே இருப்பார். நம்ம மளிகை கடை அண்ணாச்சிங்கள்லாம் பார்த்தோம்னா தெரியும், நல்ல உழைப்பாளிகள். அப்போ என்ன பண்ணுவோம், அவங்களுக்கும் நேரம் இருக்காது, ஒரு ஆன்மீகத்தை தேடி நோக்கி போறதுக்கான நேரம் இருக்காது. அவங்க வியாபாரத்திலே இருப்பாங்க வைசியர்கள். வியாபாரத்திலே இருந்ததுனால அவங்க வைசியர்கள். வைசியர்கள் வியாபாரத்தில் இல்லை, மன்னிக்கவும். அடுத்தது அரச குலத்தில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். இப்போ நான் இருக்கின்றேன், என்னுடைய வீட்டில் மிகப்பெரிய செல்வந்தர்கள் அப்படி என்றால் எனக்கு எதுவுமே தேவையில்லை. என்னுடைய அடுத்த தேடல் எதுவாக இருக்கும்? ஞான தேடலாகத்தான் இருக்கும். என்னுடைய பெற்றோர்களும் நம்ம குழந்தைக்கு வந்து செல்வம் சொத்தை பற்றி சொல்ல வேண்டாம், அனைத்தையும் மீறின ஒரு உள்ளார்ந்த ஞானம் என்று குருகுலத்துக்கு கொண்டு போய் விடுவாங்க. அங்கே நம்ம அனைத்து விதமான வித்தைகளையும் கற்று நாட்டை அரசாளும் தன்மையும் நாட்டுக்காக போரிடும் தன்மையும் அனைத்து குணங்களையும் வளர்த்துக் கொள்கின்றோம். அப்படி வளர்த்து கொள்கிறவர்கள் யார்? சத்திரியர்கள்.
இப்போ இதெல்லாம் வளர்த்துக்கிறாங்க, இந்த வித்தையெல்லாம் சொல்லித்தராங்க, இந்த நான்மறை வேதங்களையும் சொல்லித்தராங்க, ரிக்கிய சுர்சாமா திருவனத்தை இதெல்லாம் கற்றுக்கிட்டவங்க ஒருத்தங்க இருக்கணுமா இல்லையா? நதி மூலமும் ரிஷி மூலமும் நமக்கு தேவையில்லை. கற்றுக்கிட்டவங்க ஒருத்தங்க இருக்கணுமா இல்லையா? ஒருவர் இருக்கணுமா இல்லையா? மன்னிக்கவும், ஒருவர் இருக்கணுமா இல்லையா? அவர்கள்தான் அந்த அந்த ஆதியிலிருந்து கற்றுக்கொண்டே வந்தவர்கள் தான் வந்து பிராமணர்கள். இதுல ஜாதியே கிடையாதுங்க. அவரவர்கள் செய்கிற தொழிலை வைத்து அன்றாடம் வேலை செய்து அன்றாடம் வந்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவர்கள் சத்திரியர்களாகவும் இருந்தார்கள். அதே போன்று தொழில் வியாபாரம் இது நிமித்தமாக இருந்தவர்கள் வைசியர்களாக இருந்தார்கள். ஆன்மீகத்துக்கு அவங்களுக்கு போறதுக்கு நேரம் இல்லை. அதனால அவங்க அப்படியே அதே ஃபீல்டில் அப்படியே ஒதுங்கியே நின்னாங்க. ஞான தேடலாக இருந்தவங்க ஒரு நல்ல எப்படி ஒரு அரச பரம்பரை பிறந்தவர்கள். அவர்களிடத்தில் எல்லா செல்வமும் இருக்கின்றது, ஞானம் என்ற ஒரு செல்வத்தை தவிர. அதை குருகுல கல்வியின் மூலம் தேடி சென்றார்கள். அவர்கள் சத்திரியரானார்கள். குருவாக இருந்து அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தவர்கள் பிராமணர்கள் ஆனார்கள். இதுல வந்து ஜாதிங்கிறதே ஒண்ணு கிடையாதுங்க. அவங்க அவங்க இருந்த இடத்த வந்து இப்ப நாம இங்க இருக்கிறோம், நான் கீழே தெருவில் இருக்கேன், நீங்க மேல தெருவில் இருக்கீங்க. ஆஹ் இப்ப நான் அது மாதிரி இந்தந்த சொன்னதை தான் அது அப்படியே காலங்கள் கடந்து போக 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 என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மக்கள் ஒரு ஜாதியா மாற்றிட்டாங்க. நாலு ஜாதியா மாத்தி அதை இன்று இந்த இந்து மதத்தை பிளவுபடுத்தி சிதைத்து வைத்திருக்கின்றது. நம்மோட முயற்சியால அனைவரையும் ஒன்று சேர்ப்போம். இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஒன்றாக கூடி இறையருளை பெற்று மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.